ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Haarith Haathip Lifestyle. காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டு மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றலான்னு சொல்லி மேலே வந்துட்டு நிறைய தோட்டமெல்லாம் இல்லை, ஒரு சில செடி தான் இருக்குது. ஸோ நல்ல லெமன் வந்து விளைஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு அப்படி நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. டூ டேஸ் ட்ரிப்பு கிளம்புறதுனால செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பேக்கெல்லாம் பேக் பண்ணியாச்சு. நைட்டே திங்ஸ் எடுத்து வச்சுட்டேன். ஒன்று ரெண்டு மிஸ் ஆனதையும் மார்னிங் எடுத்து வச்சுட்டு கீழே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு வந்து உப்புமாவும் பசங்களுக்கு வந்து நூடுல்ஸும் பண்ணிட்டேன். உப்புமா வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேங்க. நூடுல்ஸ் வந்து பசங்க சாப்பிட்டுட்டு குயிக்காக ரெடி ஆகிட்டாங்க. புது ஷூ தான் போட்டுட்டு போவேன்னு சொல்லி என் பையன் அட்டம் பிடிச்சி புது ஷூவையும் போட்டு சேம் கலர் ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. ஊருக்கு போகிறதுனாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். ஸோ சொல்லாத வேலை கூடி டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுருவாங்க. இந்த தடவை நாங்கள் மட்டும் போகல, அம்மா வீட்டில் இருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ இங்கேருந்து நேராக அம்மா வீட்டுக்கு கிளம்பி அவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். திங்ஸ் எல்லாம் வந்து காரில் எடுத்து வச்சாச்சு. இந்த ட்ரிப் ரொம்ப ரொம்ப ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். போகிற வழியிலேயே நான் எடுத்துகிட்டு வந்திருந்த உப்புமாவை சாப்பிட்டுட்டே அப்படி கிளம்பிட்டோம். நல்லா கோகோனட் ஆயிலில் பண்ணனால நல்ல ஃப்ளேவராக இருந்தது. பாதி தூரம் போயாச்சு, ஃபாரஸ்ட்டும் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் இருக்கிற அந்த அனிமல்ஸ் பிக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நல்ல த்ரில்லிங்காக இருக்கும். எந்த இடத்துல எங்கே அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம கண்ணெல்லாம் தேடும். ஆனால் லக் இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வியூவெல்லாம் சூப்பராக இருக்கா. இங்கே ஒரு குட்டி பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் அம்மா வந்து மார்னிங் சீக்கிரமாக எழுந்து சிக்கன் பிரியாணி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை இங்கேயே நாங்கள் சாப்பிட்டுட்டு போயிட்டோம். ஏன்னா இங்கே தான் வந்து மங்கியோட டிஸ்டர்ப் இல்லாமல் சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து சாப்பிடவே விடாது குரங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரையூர் வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா ஃபேமஸான ஒரு ஃபால்ஸ் இருக்குது, லக்கும் ஃபால்ஸ்னு. இங்கே வந்து நாலு மணி வரைக்கும் தான் ஓப்பனில் இருக்கும் ஈவினிங். நாங்கள் போகும்போதே த்ரீ தேர்ட்டி ஆனனால நாங்கள் உள்ளே போகல. தண்ணியும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து அப்படி கிளம்பிட்டோம். போகிற வழியில் நிறைய கடை இருக்குது. இங்கே காடை முட்டை, மீன் ஃப்ரை எல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் போகும்போதே நல்லா மழை சாரலும் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மூணார் பக்கம் பக்கம் வந்தாச்சு. இந்த மாதிரி எஸ்டேட் எல்லாம் பார்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு வியூவும் ஒவ்வொரு கிளைமேட்டும் பார்க்கும் போது அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த கிளைமேட்டுக்கு சுட சுட காஃபி, டீ ஏதாவது குடித்தா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு காஃபி டீ ஷாப் இருந்தது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் எஸ்டேட் இருக்கும், சென்டரில் காஃபி ஷாப்பு. இங்கே போய் காஃபி ஆர்டர் பண்ணிவிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டோம். இந்த வீடியோ எண்டிங்கில் நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். நல்ல மலை சாரலில் என் பசங்களையெல்லாம் வச்சு நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்குள்ளே சுட சுட காஃபி வந்துடுச்சு, எடுத்து சியர்ஸ் சொல்லி குடித்தாச்சுங்க. நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிற பிளேஸ்க்கெல்லாம் வரும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். நல்ல ஒரு சில்லுன்னு மலை சாரலோட நல்லா இருந்தது கிளைமேட்டு. மூணாரும் வந்தாச்சு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும் நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்க ரெசார்ட்டுக்கு. இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்குது, நல்லா பனி மூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு காரை ஸ்டாப் பண்ணி இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் போகிற ரெசார்ட்டுக்கு ரோடே சரியில்லை, ரோடெல்லாம் வந்து உடஞ்சிருந்தது. இங்கே வந்து ரெசார்ட் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ரூமெல்லாம் வந்து ஸ்டே புக் பண்ணனால நாங்கள் வந்ததையுமே என்ட்ரி ஆகிட்டு உள்ளே போய் ரூமெல்லாம் பார்க்க போயிட்டோம். ரூமு வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. எங்கே போனாலும் நம்ம கட்டப்பையை மட்டும் விட மாட்டோம். ஃபாரினர்ஸ் மாதிரி நம்ம சூட் கேஸு பேக்கெல்லாம் வச்சுருந்தாலும் அதில் ரெண்டு கட்டப்பை எடுத்து போட்டுட்டு தானே வருவோம் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து பால்கனி சூப்பராக இருந்துச்சு. ரூமுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஸ்விம்மிங் பூல் இருந்தது. பசங்களுக்கு எப்போவுமே ஸ்விம் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் ரூமுக்கு வரும்போதே ஈவினிங் ஆயிடுச்சு. நல்ல ஒரு செவன் தேர்ட்டி வரைக்குமெல்லாம் வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போய் தான் டின்னர் சாப்பிட்டோம். பரோட்டா, அதுக்கப்புறம் ஆப்பம், சிக்கன் கிரேவி இதெல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. இங்கேருந்து ரூமுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் மியூசியம்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருந்தது. அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லி உள்ளே போயிருந்தோம். சாக்லேட் மேக் பண்ணுற இடம். க்ளோசிங் டைம் ஆனனால எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த கூடை, இந்த பக்கெட் ஃபுல்லாகவே வெரைட்டி ஆஃப் சாக்லேட் இருந்தது. பார்க்கவே நல்லா இருந்தது. டேஸ்ட்டுக்கு கூடி கொடுக்குறாங்க. நம்ம டேஸ்ட்டு பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒன் கேஜி வந்து dark chocolate two thousand rupees போட்டிருந்தாங்க. நல்லா குவாலிட்டியாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் ஹல்வா, சாக்லேட், கேண்டி எல்லாம் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரூட்டோட சாக்லேட்டும் இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் சாக்லேட் கிஃப்ட் பண்ணுற பாக்ஸும் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட் இங்கே இருந்தது. வேணுங்கிறது நம்ம வாங்கிக்கலாம். இங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் தானே, அதனால் இதெல்லாம் நிறைய சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஹெர்பல் ப்ராடக்டில் பாடிக்கு தனியாக, ஸ்கின்னுக்கு தனியாக, ஹேருக்கு தனியாக தனித்தனி ப்ராடக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் போடுற பிரேஸ்லைட்டு, அதுக்கப்புறம் வந்து நிறைய கப் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. நல்ல யூனிக்காக இருந்தது டிசைன் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாட்ரு பாட்டிலு, ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மேக்னெட்டு, கோகோனட் ஆயிலு, அதுக்கப்புறம் வந்து ஹனி, நிறைய திங்ஸ் இருந்தது. நம்ம வேணுங்கிறது வாங்கிக்கலாம். மெயினாக tea powder, coffee powder, pickle, எல்லா வெரைட்டி ஆஃப் பிக்கிளும் இருந்தது. நம்மளாம் இந்த ஊறுகாய் விரும்ப மாட்டோம், ஏன்னா நம்ம ஊர்லேயே நிறையா கிடைக்கிறதுனால.
நாங்கள் வந்து சாக்லேட்டு, ஹல்வா இந்த மாதிரி தான் வாங்கினோம். மற்றபடி டீ பவுட்ரு, காஃபி பவுட்ருலாம் இங்கேருந்து என்ன வாங்கிட்டு போனாலும் எங்களுக்கு என்னமோ அதெல்லாம் செட் ஆகிறதில்ல, டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல. வாங்கிட்டு போனாலே வேஸ்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் கீழ் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா வுட்டில் பண்ண ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. குவாலிட்டி வந்து பக்காவாக சூப்பராக இருந்தது. நிறைய வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் திங்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் ரேட் ஜாஸ்தி தான். ஆனால் பார்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருந்தது. வுட்டுலேயே நிறைய திங்ஸ் இருந்தது. எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு மார்னிங் வந்து ரூமுக்கு வெளியே வந்து பார்த்தா நம்ம ஊரில் அடிக்கிற மாதிரி வெயில் அப்படி அடிக்குதுங்க. திங்ஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு பால்கனியில் நின்று கடைசியாக மூணாருக்கு ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து கொச்சின் கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஃபைவ் ஹவர்ஸ் ட்ராவல். ட்ராவல் பண்ணும்போது ஒத்தையடி பாதை, ரெண்டு பக்கமும் மாமரமும் பலா மரமும் இருந்தது. போகும்போது மாங்காய் பலாப்பழமெல்லாம் பறிச்சுட்டு தான் போனோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ட்ரிப்பு. போகிற வழியில் எங்கேயாவது சின்ன ஹோட்டலில் டின்னர் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி பரோட்டா, மீன் கறி, அதுக்கப்புறம் ஆப்பம், கடலைக்கறி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொச்சின் கிளம்பி போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு விளாகில் கொச்சினில் என்னென்ன பார்த்தோன்னு சொல்லி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் எடுத்த ஃபோட்டோலாம் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மூணார் வந்து ஒரு நைஸ் பிளேஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க.